தமிழ்நாடு மின்சார வாரியம், பவானி. ஐயா, முந்தைய கேள்வியின் தொடரில் நான் கேட்கிறேன், எண்ணத்திற்கு அவை எப்படி பொருந்தும்?
நண்பரே, எண்ணமும் இதே முறையில தான் நாம் பார்க்கணும். எண்ணத்தை அலட்சியமாக செய்ய முடியாது. ஒரு எண்ணம் தோன்றும் போது எத்தனை கோடி செல்களை இணைத்துக் கொண்டு அந்த காட்சியை அது நிழல் ஒளி வடிவமாக எடுக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். அங்கே நமது ஜீவகாந்த சக்தி செலவழிகிறது. ஒரு தடவை எண்ணி விட்டோமானால் அது மீண்டும் மீண்டும் நாம் எண்ணாவிட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் அது எழுந்து இயங்கும். அது பல தடவை எழுந்து இயங்கும் போது வலுப்பட்டு போகும். வலுப்பட்டு விட்டதானால் அதை செயலை செய்வதற்கு உடலையும் தூண்டிவிடும். ஆகவே எண்ணத்துக்கு அவ்வளவு வலு உண்டு. ஆனா எண்ணம் தானே, எதாயினும் இருந்தா என்னன்னுட்டு அலட்சியமாகவே பல எண்ணங்களை சும்மா போன வழியே என்று சொன்னால் அது அலட்சியமாக நீங்க கொள்ளும் போது அந்த எண்ணமே தேவையில்லாத செயல்களை தூண்டும் அளவுக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்திவிடும். சரி, எண்ணத்தை மிகையாக, அதாவது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில எண்ணங்களை நாம் பற்று அல்லது பாசம் இவைகள் மூலமாக அதிகமாக எண்ணங்களை அதுதான் வேணும் அதுதான் செய்தாகணும்ட்டு இரவு பகலாக எண்ணிக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு எண்ணத்துக்கும் சில செல்கள் இயங்க ஆரம்பிக்கும். அது இயங்க ஆரம்பித்த உடனே அது பாட்டுக்கு இயங்கிட்டே இருக்கான். மீண்டும் உங்களுக்கு தூக்கம் வர்ற நேரத்துல கூட நீங்க ஓட்டி விட்ட இயக்கம், அதாவது அக்ரவேஷன் என்ற நிலையில ஓட்டி விட்ட இயக்கம் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். நிறுத்த முடியாது. தூக்கமும் வரல, செலவும் ஜாஸ்தி ஆகும். அதனால உடல் நலம் கேடுரும். எண்ணத்தை அதிகமாக எண்ணி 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 அத மூளையில உள்ள செல்களுக்கு அதிக வேலை கொடுத்துட்டா அதாவது டென்ஷன் என்றது வந்துவிடும். அந்த டென்ஷன்ல இருந்து ரிலாக்ஸேஷன் வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வேற பயிற்சி, தியான பயிற்சியோ அல்லது மற்ற மன பயிற்சியோ வேண்டியதா இருக்கும். ஆகையினால அதிகமாகவும் கூடாது. முரண்பாடான எண்ணம் மனிதனுக்கு ஏற்றது அன்பு, பண்பு, இனிமை, வாழ்த்து, இவைகளெல்லாம் நல்ல எண்ணங்கள். அதை தவிர எதிரி, அவனை பொருத்த வேண்டும் அல்லது பகை, வெறுப்பு, சாபம், இந்த மாதிரி முறையில நம்முடைய எண்ணங்களை செய்யும் போது நாம் ஒருவரை வெறுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வெறுப்பு உணர்ச்சி என்பது உடலுக்கு ஒவ்வாதது. அது நம்முடைய எண்ணத்தின் மூலமாக உடலை பாய்சன், அதாவது விஷமாக்கக்கூடியது. ஒருத்தர் கெட வேண்டும் என்று நினைக்கிற போதே நாம் கெட்டு விடுகிறோம் எண்ணத்தினாலே. பல தடவை அந்த எண்ணம் கெட வேண்டும், அவன் கெட வேண்டும் என்று நினைச்சாலும் இங்கேதான் நினைக்கிறான், அந்த எண்ணம் இங்கேதான் இருக்கிறது. முதல்ல இவன் கெட்டு போறான். இந்த கெட்ட எண்ணம் தான் மறுபடியும் வெளியில பாயுகிறது. ஆகவே அது முரண்பாடான எண்ணம், அறிவுக்கு பொருந்தாத எண்ணம், வாழ்க்கைக்கு நலமளிக்காத எண்ணம். ஆகையினால எண்ணத்தை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல எண்ணமே, அதை தான் பாசிட்டிவ் தாட்ஸ் என்று சொல்வார்கள். ஆக்கத்துறையிலே உள்ள எண்ணங்களையே நாம் எண்ணி பழகிக் கொள்ள வேண்டும். மற்ற எண்ணங்களை தவிர்க்க முயல வேண்டும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.